மூவி நல்லா தான் இருந்துச்சு ப்ரோ. அதே மாதிரி இந்த படம் பார்த்தீங்கன்னா லவர்ஸ் கூட பார்க்கலாம். இது மாதிரி வந்தாங்கன்னா லவர்ஸ் கூட ஜோடியாக போய் பார்த்தாங்கன்னா திருந்தாத ஜென்மம் கூட திருந்திரும் ப்ரோ. இந்த பொய் சொல்லி ஏமாத்தி திருறவங்கலாம் திருந்திருவாங்க ப்ரோ. இந்த படம் பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆக்டிங்லாம் பிளாஸ்ட் ப்ரோ. ஃபர்ஸ்ட்ல ஃபைட் சீன்லாம் அப்படியே உடம்பு புல்லரிக்கும் ப்ரோ. அந்த அளவுக்கு செம்மையா இருந்துச்சு ஃபைட் சீன்லாம். கார் உள்ள இருந்து ஃபைட் சீனே வேற மாதிரி ப்ரோ. எல்லாம் தரமா பண்ணிருக்காங்க.
அஜித்
சூப்பர் வச்சுட்டு முடிச்சிட்டாங்க ப்ரோ. சூப்பரா இருந்துச்சு ப்ரோ படம். பிளாஸ்ட் நல்லா இருக்கு. மியூசிக் அனிருத் வந்து கிளிஸ்டார் ப்ரோ. மியூசிக் தாறுமாறா இருக்கு. தாராளமா வந்து பார்க்கலாம், எல்லாரும் பார்க்கலாம். சூப்பரா இருக்கு படம். நல்லா ஒரு ஹாலிவுட் மூவி மாதிரி சூப்பரா எடுத்திருக்காங்க. எப்படி சொல்ற, அவரும் அவரோட எஃபர்ட் சூப்பரா போட்டிருக்காரு ப்ரோ. அல்டிமேட்டா இருந்துச்சு அவரோட இது எல்லாமே. பிளாஸ்ட் ப்ரோ. த்ரிஷா மேமும் அவங்களோட எஃபர்ட் நல்ல ஒரு கேரக்டர் சீனு எல்லாமே சூப்பரா எல்லாருக்குமே அவங்கவுங்க ஈவனான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரோ. அல்டிமேட்டா இருக்கு. அனிருத்தோட மியூசிக் தான் சொன்னல ப்ரோ, செம பிளாஸ்ட் ப்ரோ. அவரு எப்படி உட்கார்ந்து போட்டாரோ தெரியல, பிளாஸ்டா இருந்துச்சு. ஒரு ஒரு மியூசிக்கும் கரெக்டா அவர் ஏத்தது மாதிரி போட்டிருக்காரு bro. Ultimate super super bro. வேற மாதிரி ப்ரோ.
தல மாச சூப்பர்.
தலை படம் என்னைக்குமே குறைஞ்சது இல்லை ப்ரோ மத்த படத்துக்கு. பாத்தீங்கல்ல பின்னாடி.
என்னக்கா மூவி பாத்துறீங்க?
ஹலோ, Vidaamuyarchiங்க நல்லா இருந்துச்சு. சொல்லுங்க. ஆக்டிங் எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித் சார் வந்து படம் ஸ்க்ரீன்ல பாத்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சாரை பார்த்தது. பிளஸ் வேற என்ன கேக்குறீங்க?
ஓகே, இவங்க த்ரிஷா மேம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப படத்துக்கு அப்புறம் அஜித் சார் நடிச்சிருக்காங்க. அவங்க காம்போ எப்படி இருந்துச்சு? லவ்
காம்போ வழக்கம் போல பழையல இருந்து இப்ப வரைக்குமே ரொம்ப நல்லா தாங்க இருந்துச்சு.
ஓகே, இதுல ஃபைட் சீன்லாம் எப்படி இருந்துச்சு?
ஃபைட் சீன் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ் வந்து ஃபைனலா அந்த அவங்க த்ரிஷா அவங்க புரிஞ்சுக்கும் போது அதோட இது நல்லா இருந்துச்சு.
மியூசிக் எப்படி இருந்துச்சு?
மியூசிக்கும் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, படத்துல என்னதான் சொல்லுவாங்க?
படத்துல நான் என்ன என்ன சொல்ல வராங்க நான் சொல்லிட்டா மத்தவங்களும் எப்படி போய் படத்தை பார்ப்பாங்க?
படம் சின்ன லேக்.
அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற அந்த லவ் வந்து என்னன்றதுதான் இந்த படமே ஃபைனலா தெரியும்.
ஓகே, படத்துல சின்ன லேக் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, அது எப்படி லேக் ஃபீல் ஆயிடுச்சா?
ஆ நல்லா இருந்துச்சுங்க.
மேடம், இப்போ வந்து இன்னைக்கு வந்து எல்லா இளைஞர்கள் எல்லாம் வந்து வெறும் அடித்தடி கார் ரேஸ் இந்த மாதிரி இதெல்லாம் பா- பார்த்துட்டு இருக்காங்க. அதுலேருந்து மாறுபட்ட அஜித் இந்த படத்துல நடிச்சிருக்காரு லவ் லவ் ஸ்டோரியில. அதை எப்படி பாக்குறீங்க? எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
சார், அவங்க ரெண்டு பேர்ல பாத்தீங்கன்னா அது அந்த அந்த சண்டை காட்சி எல்லாமே இருக்கு அதுல. பட் இந்த படத்தை வந்து ஒரு ம- நான் மொத்தத்தையும் சொல்லிட்டு அப்புறம் யார் போய் தியேட்டர்ல போய் பார்ப்பாங்க? எல்லாருமே போய் தியேட்டர்ல பார்க்கணுன்றதான் இம்பார்ட்டன்ட். இப்படி ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டு கேட்டு கலெக்ட் பண்ணிட்டு எல்லாரும் ஒரு பூமர் மாதிரி கிளப்பி இதுதான் படம்ன்றது தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் எப்படி படத்தை பார்ப்பாங்க சொல்லுங்க? சாரி, எல்லாம் போய் படம் புரியல.
படத்துக்கு எவ்வளவு
இந்த ம இந்த படத்துக்கு நான் நைன்டி கொடுப்பேன் ஹண்ட்ரடுக்கு. தேங்க்யூங்க.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்தது?
மொத்தத்துல அஜித் சார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அவர் அதை அவரோட விடாமுயற்சி கண்டிப்பா இந்த படத்துல தெரிஞ்சிச்சு. பிளஸ் வந்து நான் ஆக்சுவலி வந்து ஒரு விஜய் ஃபேனு. அவரோட அதாவது அஜித் சார் வந்து ஆக்டிங் அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க, அவரோட நல்லது மக்களுக்கு வந்து தெரிஞ்சு தெரியாம பண்ற அந்த நல்லதும் பிளஸ் வந்து கொஞ்ச நாளா வந்து அவர் ரொம்ப இதுவா இருக்கிறதும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால வந்து இப்போ சாரோட ஒரு பெரிய ஃபேனா இருக்கேன். தேங்க்யூங்க.
ஆ, எப்படிக்கா இருந்தது மூவி?
படம் டீசெண்டா இருந்தது. ஏய், தயவு செஞ்சு போயிரு. படம் டீசெண்டா இருந்தது, அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் மாதிரி இல்ல. பிஜிஎம் நல்லா இருந்தது. அவங்க காம்பினேஷன் த்ரிஷா அண்ட் அஜித் காம்பினேஷன் நல்லா இருந்தது. ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா இருந்தது. Car chasing sequence is very realistic. அது விஎஃப்எக்ஸ் மாதிரி இல்லாம it was like actually nice. நல்லா பண்ணியிருந்தாங்க.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
நான் எதுவுமே எதிர்பார்த்து வரல. ஸோ it was okay. ஒரு வாட்டி பார்க்கலாம் டெஃபினட்டா.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லா இருந்தது. B G M was really good. So அது வந்து I was satisfied with B G M and அங்கங்க கரெக்டாக கொடுத்துருந்தாங்க.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்தது?
ஓகே, எல்லாமே ஜஸ்டிஃபைடா இருந்தது. அவ்வளவுதான், வேற என்ன சொல்றது? Okay, decent.
Anthem அஜித்தே ஆந்தம்ன்ற மாதிரி ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியுடனும் சந்தோஷத்தோடையும் வாழ சொல்லியிருக்கிறாரு. ஒரு குடும்ப ரீதியான படம், குடும்ப ரீதி வித் பிளஸ் ஒரு த்ரில்லர் கலந்த ஒரு படம். கண்டிப்பா எல்லாரும் போய் பார்க்கணும். ஒவ்வொரு மனிதன் தோல்விக்கும் விடாமுயற்சி வேணும். அது என்ன தோத்தாரு அதை போய் நீங்க ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். கண்டிப்பா படம் நல்லா இருக்கு. நீங்க எதிர்பார்த்து வந்த ஒரு ஃபைட்டுக்கே நம்ம கொடுக்கலாம் அந்த காசை. ரெண்டு நாலு ஃபைட் இருக்குது, நாளையும் தெறிக்க விட்டுருக்காரு. துத்தரிக்க அப்படின்ற மாதிரி அர்ஜுன் சார் அவரும் பின்னி பெடல் எடுத்திருக்கிறாரு. அந்த அர்ஜுன் சார் பேரையே தன்னோட கேரக்டருக்கு கதாபாத்திரத்துக்கு தல அஜித் சார் வச்சிருக்காரு. அதுவே மிகப்பெரிய வெற்றி. ஓகே, மியூசிக் வேற மாதிரி இருக்குடா.
சரிக்கா, மியூசிக்ல எப்படிக்கா இருக்கு?
என் பையன்டா தேவையான மியூசிக்கை வந்து கரெக்டா கொடுத்துருக்காரு. இது இங்கிலீஷ் படம் மாதிரி எடுத்திருக்கிறதால அதுக்கேத்த மாதிரி மியூசிக் அமைச்சிருக்கிறாரு. மகிழ் திருமேனி நல்லா பண்ணிருக்காரு. சுபாஸ்கரன் சார் நல்லா பண்ணிருக்காங்க. ஓகே, லைகா மூவிஸ்க்கு மேலும் ஒரு வெற்றி படம். ஓகே,
சரிக்கா, த்ரிஷா மேம் அவங்க எப்படி பண்ணிருக்காங்க?
த்ரிஷா மேடம் ஒரு ஒய்ஃபா பண்ணிருக்கிறாங்க, நல்லா பண்ணிருக்காங்க. கதாபாத்திரத்தோட ஒன்றி வந்திருக்காங்க, நல்லா இருக்கு. ஓகேவா? வேற ஆமா, ரெஜினா வந்து ஒரு டெரர் கேரக்டர், மனநல பாதிக்கப்பட்ட கேரக்டர், அதை சிறப்பா பண்ணிருக்குது.
ரெஜினா இருக்காங்களா அவங்க?
கதையை கேட்காத. ஓகேவா? எல்லாரும் படம் பார்க்கணும். எல்லாரும் போய் படத்தை பாருங்க. ஆரோக்கியத்தோட இருங்க, மன நிம்மதியோட இருங்க, சந்தோஷத்தோட வாழுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு அஜித் சார். அதை தான் நம்ம கொடுக்க போறோம். கண்டிப்பா தமிழக மக்களுக்கு மாபெரும் கிடைத்த ஒரு ஒரு பத்மபூஷன், நம்ம நூத்தி நாற்பது கோடி ஆளுல ஒரு ஆளா இருந்தவரு இன்னைக்கு மொத ஆளா இருக்கிறாரு. Well done, well done, well done. விடாமுயற்சி, ஒரு ஒவ்வொரு மனிதன் தோல்விக்கும் ஒரு விடாமுயற்சி கண்டிப்பா வேணும். அந்த விடாமுயற்சி சிறப்பா பண்ணிருக்காங்க. Super super super. ஓகேவா?
கிளைமேக்ஸ் மட்டும் எப்படி இருந்தது சொல்லுங்க.
கிளைமேக்ஸ் தான்டா வேற மாதிரி த்ரில்லிங்கா இருக்குது. அதை போய் எல்லாரும் தியேட்டர்ல பாக்கணும். ஓகேவா? பாய்.